நீங்கள்லாம் யாருக்கும் உங்களுக்குலாம் தெரியுமோ தெரியாதோ தெரியாது. நாங்கள்லாம் வந்து ஒரு 2400 கிலோமீட்டர்லேருந்து வந்தவங்க.
எந்த இது மாமா ஊரு?
பெங்கால்.
பெங்காலா?
பெங்கால். அங்கே எப்படிங்க தெரியும்? நல்லா யோசனை பண்ணுங்க.
அதுதான்.
இப்போ உங்களை பார்க்குறோம், உங்களுக்கு சொல்கிறோம், அவர் மூஞ்ச திருப்பிட்டு போகிறாரு, நீங்கள் இதை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால ஒரு நமக்கு ஒரு இது கிடைக்குது. சரி, இவர் கேட்பாரு, அவர் கேட்க மாட்டார் அப்படின்னு ஒரு ஒரு சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறேன், நான் தப்பாக எடுத்துக்காதீங்க. சும்மா வந்து அது மாதிரி இது அப்பா வந்து அப்பா மட்டும் இல்லைங்க, இங்கே ஒரு 4 குடும்பம். வரதராஜ மாமா, பாபுலட்சுமன் மாமா, அரசு மாமா, பஞ்சாப் கேஷ் ஐயர், மெய்வழி வெங்கடேச ஆச்சாரியார், எங்கள் அப்பா. இந்த 5 குடும்பமும் எங்கே இருந்தாங்க? இங்கேருந்து 2400.